வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். நெதன்யாகு விமானத்தை குறிவைத்து தாக்குதல், ஹூதிகள் தகவல். ஈரானுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேலுக்கு உரிமையுள்ளது, பெஞ்சமின் நெதன்யாகு. மேற்கத்திய நாடுகளின் ஆதரவின்றி இஸ்ரேல் வெற்றி பெறும், நெதன்யாகு சூளுரை. இஸ்ரேல் தாக்குதல் அபாயம், ஈரானில் இரவு விமான சேவை ரத்து. சீன ஆக்கிரமிப்பு, காலிஸ்தான் சர்ச்சைகளுக்கு மத்தியில் கனடா உறுதி. ஏமன், லெபனான் மற்றும் காசாவில் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வரும் வேளையில் ஏமன் நாட்டைச் சேர்ந்த ஹூதி அமைப்பினர் இஸ்ரேல் பிரதமர் அமெரிக்காவில் இருந்து திரும்புகையில் அவரது விமானத்தை கண்காணித்து தாக்குதல் நடத்தியதாக கூறியுள்ளனர். இந்த சம்பவம் கடந்த செப்டம்பர் 28ஆம் தேதியன்று நடைபெற்றது. இது தொடர்பாக பேசிய ஹூதி அமைப்பின் செய்தி தொடர்பாளர் நஸ்ருதீன் அமர், இஸ்ரேலுக்கு இந்த செய்தியை உணர்த்த நெதன்யாகு தரையிறங்கும் போது வேண்டுமென்றே பென்குரியன் விமான நிலையத்தில் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. நாங்கள் திட்டமிட்டு அதனை நிகழ்த்தினோம் என தெரிவித்துள்ளார். நாங்கள் எந்த வகையான தாக்குதலை முன்னெடுக்கவும் தயங்க மாட்டோம். மேலும் எங்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்களுக்கு அச்சப்பட மாட்டோம் என அமைப்பின் நிலைப்பாட்டை குறிப்பிட்டார். மேலும் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் கொல்லப்பட்டதற்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் ஹூதி அமைப்பினர் சுட்டிக்காட்டினர். இந்த ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேல் ராணுவத்தின் வான்வெளி பாதுகாப்பு படை தடுத்து நிறுத்தியது. கடந்த ஒரு ஆண்டில் மட்டும் ஏமனின் ஹூதி அமைப்பினர் 220 ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேலில் நடத்தியுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஹிஸ்புல்லா அமைப்பை அடியோடு ஒழிக்கும் நோக்கில் லெபனானில் வான் மற்றும் தரைவழி தாக்குதல்களை இஸ்ரேல் தொடர்ந்து தீவிரப்படுத்தி வருகிறது. இதில் லெபனானின் பல்வேறு பகுதிகள் உருக்குலைந்து வருகின்றன. இஸ்ரேல் தாக்குதல்களில் லெபனானில் இதுவரை 2000த்திற்கும் அதிகமானோர் பலியாகியுள்ளனர். இதனிடையே ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீதான தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கடந்த 1ஆம் தேதி இரவு இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை வீசி ஈரான் தாக்குதல் நடத்தியது. இது சர்வதேச அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. ஈரானுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என இஸ்ரேல் சூளுரைத்துள்ளது. இந்த நிலையில் காசா மீதான போர் ஒரு ஆண்டை எட்டியதையொட்டி நேற்று நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஈரானின் ஏவுகணை தாக்குதல் குறித்து பேசினார். அப்போது அவர், ஈரானின் தாக்குதல் ஏற்றுக்கொள்ள முடியாதது, அதற்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேலுக்கு கடமையும் உரிமையும் உள்ளது, நிச்சயம் பதிலடி கொடுக்கப்படும் என்றார். இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்துமாறு பிரான்ஸ் அதிபர் மெக்ரோன் கூறியதற்கு கண்டனம் தெரிவித்த இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு மேற்கத்தைய நாடுகளின் ஆதரவின்றி போரில் இஸ்ரேல் வெற்றி பெறும் எனவும் தெரிவித்துள்ளார். இன்று காணொலி வாயிலாக பேசிய இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகு, ஈரானின் காட்டு மிராண்டித்தனத்திற்கு எதிராக இஸ்ரேல் போராடிக் கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் நாகரிகமடைந்த நாடுகள் இஸ்ரேலின் பக்கம் நிற்க வேண்டும். தற்போது பிரான்ஸ் அதிபர் மெக்ரோன் மற்றும் மேற்கத்தைய நாடுகளின் தலைவர்கள் இஸ்ரேல் மீது ஆயுத தடை விதிக்குமாறு கூறுகின்றனர். இது அவர்களுக்கு அவமானம் எனவும் கூறியுள்ளார். காசாவில் கமாஸ், லெபனானில் ஹிஸ்புல்லா, ஏமனில் ஹூதிகள், ஈராக் மற்றும் சிரியாவில் ஷியாக்கள் என பல முனை தாக்குதல்களால் இஸ்ரேல் பாதிக்கப்படுவதாக குறிப்பிட்ட அவர், இந்த நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்துவது பெரிய பாசாங்குத்தனம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஈரான் தனது நட்பு நாடுகளுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்திவிட்டதா எனவும் கேள்வி எழுப்பினார். பயங்கரவாதத்திற்கு துணை போகும் நாடுகள் ஒன்றாக இருக்கின்றன. ஆனால் அதனை எதிர்ப்பதாக சொல்பவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஆயுத தடை விதிக்கின்றனர். என்ன ஒரு அவமானம்! இஸ்ரேல் இந்த போரில் மேற்கத்திய நாடுகளின் ஆதரவிலோ அல்லது ஆதரவில்லாமலோ ஜெயிக்கலாம். ஆனால் அவர்களின் அவமானம் இந்த போரின் வெற்றிக்கு பின்னரும் தொடரும் என இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகு கடுமையாக விமர்சித்துள்ளார். தன்னுடைய பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் அதிபர் இவ்வாறு பேசியது குறித்து கருத்து தெரிவித்த பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன், நாங்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளோம். இது இஸ்ரேலின் பாதுகாப்பு உட்பட இது ஒரு தவறான புரிதலாகும். போர் எப்போதும் வெறுப்பையே வளர்க்கும். லெபனான் மற்றொரு காசாவாக மாறக்கூடாது என தெரிவித்துள்ளார். அதிபர் நெதன்யாகுவின் பேச்சு தொடர்பாக அறிக்கை வெளியிட்ட பிரான்ஸ் அரசு, இஸ்ரேலின் உறுதியான நட்பு நாடாக பிரான்ஸ் இருப்பதாகவும் நெதன்யாகு தனது தீவிரமான கருத்தால் இரு நாடுகளின் நட்பு முறிவு குறித்தும் பேசியதாகவும் தெரிவித்துள்ளது. பிரான்ஸ் அதிபரின் கருத்துக்கு கத்தார், ஜோர்டான் நாட்டு அரசுகள் முக்கியமான முன்னெடுப்பாக வரவேற்பு தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. காசா மீது இஸ்ரேல் போரை தொடங்கி இன்றுடன் ஒரு ஆண்டாகிறது. ஆனால் தற்போது வரை அங்கு பதற்றம் தணிந்த பாடில்லை. மாறாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் தற்போது ஈரான் இஸ்ரேல் மோதலாக வெடித்துள்ளது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வைத்து ஹிஸ்புல்லா தலைவர் இஸ்மாயில் ஹெனியவை இஸ்ரேல் உளவு படை கடந்த ஜூலை மாதம் படுகொலை செய்தது. இதற்கு பழிவாங்கும் விதமாக இஸ்ரேல் ராணுவ நிலைகளை குறிவைத்து ஈரான் ஏவுகணைகளை வீசியது. இதில் பெரும்பாலான ஏவுகணைகளை இஸ்ரேலின் அயன்டோம் இடைமறித்தது அளித்தது. இருந்தாலும் பல ஏவுகணைகள் இலக்கை தாக்கின. இரு நாடுகளுக்கும் இடையே தற்போது போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில்தான் ஈரானில் இரவில் செல்லக்கூடிய அனைத்து விமானங்களும் உடனடியாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணியிலிருந்து திங்கட்கிழமை காலை 6 மணி வரை அனைத்து விமானங்களும் ரத்து செய்யப்படுவதாக ஈரான் விமான போக்குவரத்து அமைப்பு தெரிவித்துள்ளது. ஈரானை தொடர்ந்து லெபனானும் பெய்ரூட் விமான நிலையத்திலிருந்து புறப்படும் அனைத்து விமானங்களையும் ரத்து செய்துள்ளது. இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் அபாயம் அதிகரித்திருப்பதனால் முன்னெச்சரிக்கையாக இந்த நடவடிக்கையை ஈரானும் லெபனானும் எடுத்துள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கு எப்போதும் முழுமையான ஆதரவை வழங்குவோம் என கனடா தெரிவித்திருக்கிறது. கனடா தலைநகர் ஒடாவா நகரில் பேசிய அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சர் டேவிட் மாரிசான், இந்தியாவின் பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கு கனடா முற்றுமுழுதான ஆதரவை அளிக்கிறது. இருப்பது ஒரே ஒரு இந்தியாதான், இதை தெளிவுபடுத்தியாக வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்தியாவின் பிராந்திய ஒருமைப்பாட்டை நாங்கள் மதிக்கிறோம். சர்வதேச விவகாரங்களில் இந்தியா முக்கிய சக்தியாக வளர்ந்துள்ளது. அதற்கேற்றவாறு கனடாவின் கொள்கைகளை சீரமைத்து வருகிறோம் எனவும் தெரிவித்துள்ளார்.
இந்தியா எல்லையில் சீன ஆக்கிரமிப்பு சர்ச்சை, காஷ்மீரில் நடந்து வரும் பயங்கரவாத சம்பவங்கள், சீக்கியர்களுக்கு தனிநாடு கோரும் காலிஸ்தான பிரிவினைவாதம் உள்ளிட்ட விவகாரங்களை முன்வைத்து கனடா இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறது. முன்னதாக 3 மாதங்களுக்கு முன்னர் கனடாவில் வைத்து காலிஸ்தான் பிரிவினைவாதியான நிஜார் கொல்லப்பட்ட விவகாரத்தில் இந்திய அரசுக்கு தொடர்பு உள்ளது என அந்த நாட்டின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பாராளுமன்றத்தில் குற்றம் சாட்டியிருந்தார். இதனால் கனடா இந்தியா இடையே உரசல் போக்கு நிலவி வந்ததும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.